நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கன்ஜெக்ஷன் வேர்ட்ஸை பற்றி கொஞ்சம் சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க. கன்ஜெக்ஷன் வேர்ட்ஸ் அப்படின்னா என்னென்னா கனெக்டிங் வேர்ட்ஸ், அதாவது இணைப்பு சொற்கள். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டாக இந்த வீடியோவை நம்ம சப்ஸ்கிரைபரான அந்த நண்பருக்கு டெடிகேட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக எந்த கன்ஜெக்ஷன் வேர்டை பற்றி பார்க்க போகிறோன்னா ஆனால். ஆனால் இது எதனால் ஃபஸ்ட்டு கன்ஜெக்ஷன் வேர்டுன்னு பார்க்கலாம். இது எதனால் கன்ஜெக்ஷன் வேர்டுனா, நம்ம ஏதாவது ஒரு சென்டென்ஸ் சொல்லும்போது அந்த சென்டென்ஸ் முடிய போகும். ஆனால் அந்த முடிகிறதுக்கு முன்னாடி ஆனால் அப்படின்னு ஒரு வேர்டை போட்டோன்னா அந்த சென்டென்ஸ் முடியாமல் அதே சென்டென்ஸோட கண்டினியூஸ் சென்டென்ஸ் ஆட் ஆகும். அதனால தான் இந்த வேர்டை நாம் கனெக்டிங் வேர்ட்ஸ் அல்லது கன்ஜெக்ஷன் வேர்ட்ஸ் அல்லது இணைப்பு சொற்கள் அப்படின்னு சொல்லுறோம். இப்போ கன்ஜெக்ஷன் வேர்ட் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியாக தான் ஒவ்வொரு கன்ஜெக்ஷன் வேர்டுமே ஆக்ட் பண்ணும். எக்ஸ்பிளனேஷன்லாம் முடிஞ்சுது. ஸோ இப்போ நாம் வீடியோக்குள்ளே வந்துடலாம். ஆனால் ஆனால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் லெக்கின். லெக்கின். எக்ஸாம்பிள் பாருங்க. நான் உங்கள் வீட்டிற்கு வந்தேன், ஆனால் நீங்கள் இல்லை. இதில் நான் உங்கள் வீட்டிற்கு வந்தேன் இது ஒரு சென்டென்ஸ், நீங்கள் இல்லை இது ஒரு சென்டென்ஸ். இந்த ரெண்டுமே தனித்தனியாக கூட சொல்லிக்கலாம். ஆனால் நான் உங்கள் வீட்டிற்கு வந்தேன் ஆனால் நீங்கள் இல்லை, அந்த ஆனால் வரதுனால இந்த ரெண்டு சென்டென்ஸுமே சேர்ந்து ஒரே சென்டென்ஸாக மாறிடுச்சு. இதுதான் கன்ஜெக்ஷன். ஸோ இதுக்கு நாம் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா, மே ஆப்கா கர் பர் ஆயா தா லேக்கின் ஆப் நஹி. மே ஆப்கா கர் பர் ஆயா தா லேக்கின் ஆப் நஹி. அந்த லேக்கின்ற வேர்டு தான் இந்த ரெண்டையுமே கனெக்ட் பண்ணுது. மே மே அப்படின்னா நான், ஆப்கா உங்கள், கர்பர் அப்படின்னா வீட்டுக்கு, ஆயாத்தா ஆயாத்தானா வந்தேன் அல்லது வந்திருந்தேன். ஆனால் இந்த ஆனால் தான் கன்ஜெக்ஷன். அதுக்கு ஹிந்தியில் லேக்கின், நீங்கள் இல்லை, ஆப் நஹி. ஸோ நான் உங்கள் வீட்டிற்கு வந்தேன் ஆனால் நீங்கள் இல்லை அப்படின்னு அவங்க கிட்ட சொல்கிறதுக்கு மே ஆப்கா கர்பர் ஆயாத்தா லேக்கின் ஆப் நஹி அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்த வார்த்தை மற்றும். மற்றும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆர். ஆர். இதுக்கும் ரெண்டு எக்ஸாம்பிளை பார்த்துடலாமா? நீ மற்றும் நான். நீ மற்றும் நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தும் ஆர் மே. தும் ஆர் மே. இதில் நீ ஒரு தனி வார்த்தை, நான் ஒரு தனி வார்த்தை. இந்த ரெண்டையுமே மற்றும்ங்கிற ஒரு வார்த்தை கனெக்ட் பண்ணுது. அதனால தான் அது கன்ஜெக்ஷன். ஸோ நீ மற்றும் நான் அப்படின்னு யாருக்கிட்டையாவது உங்களுக்கு சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? தும் ஆர் மே அப்படின்னு சொல்லிக்கோங்க.
இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. அவன் காய்கறிகள் மற்றும் பழங்கள் வாங்கினான். அவன் காய்கறிகள் வாங்கினான்னு சொல்லிக்கலாம், இல்லைனா அவன் பழங்கள் வாங்கினான்னு சொல்லலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து சொல்கிறதுக்கு தான் மற்றும்ங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். அவன் காய்கறிகள் மற்றும் பழங்கள் வாங்கினான். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா உஸ்னே சப்ஜியா और फल खरीदे. உஸ்னே சப்ஜியா और ஃபல் கரிதே. உஸ்னே, உஸ்னே அப்படின்னா அவன்னு குறிக்கும். சப்ஜியா, சப்ஜியா அப்படின்னா காய்கறிகள். மற்றும், மற்றும்ங்கிற வார்த்தைக்கு ஆர், ஆர். பழங்கள், பழங்களுக்கு ஹிந்தியில் ஃபல், ஃபல். வாங்கினான், வாங்கினான்னு சொல்கிறதுக்கு கரிதே, கரிதே. ஸோ அவன் காய்கறிகள் மற்றும் பழங்கள் வாங்கினான் அப்படின்னு நாம் யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா உஸ்னே சப்ஜியா ஆர் ஃபல் கரிதே அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்த வார்த்தை அல்லது. அல்லது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ய, ய. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கணுன்னா இது அல்லது அது, இது அல்லது அது. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஏ ய வ, ஏ ய வ. ஏ, ஏ அப்படின்னா இது, ய, ய அதுக்கு ஹிந்தியில் அல்லது, வ, வ அப்படின்னா அது. ஸோ இது அல்லது அது அப்படின்னு ஹிந்தியில் சொல்கிறதுக்கு ஏ ய வ அப்படின்னு சொல்லிக்கோங்க. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கணுன்னா இன்றைக்கு அல்லது நாளைக்கு வா அப்படின்னு யாருக்கிட்டே நமக்கு சொல்லணும்னா ஆஜ் ய கல் ஆவோ, ஆஜ் ய கல் ஆவோ. இன்றைக்கு, இன்றைக்கு அப்படின்னா ஆஜ், அல்லது ய நாளைக்கு, நாளைக்குன்னு சொல்கிறதுக்கு கல், ஆவோ, ஆவோனா வா. ஸோ இன்றைக்கு அல்லது நாளைக்கு வா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சவங்க யாருக்கிட்டையா சொல்லணும்னா ஆஜ் ய கல் ஆவோ அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்த வார்த்தை என்னன்னா பிறகு. பிறகு, பிறகு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பாத், பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாக பார்க்கணுன்னா உனக்கு பிறகு நான், உனக்கு பிறகு நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கே பாத் மே, ஆப்கே பாத் மே. ஆப்கே, ஆப்கேக்கு உனக்கு அல்லது உங்களுக்குன்னு சொல்லலாம். பாத், பாத்னா தான் பிறகு, மே, மேனா நான். ஸோ உனக்கு பிறகு நான் அப்படின்னு யாருக்கிட்டே நமக்கு சொல்லணும்னா ஆப்கே பாத் மே அப்படின்னு சொல்லிக்கோங்க.
இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கணுன்னா, மருந்து எடுத்த பிறகு கொஞ்சம் பரவாயில்லை. மருந்து எடுத்த பிறகு கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்கிறதுக்கு தவா லேனே கே பாத் தோடா டீக் ஹே. தவா லேனே கே பாத் தோடா டீக் ஹே. மருந்து, மருந்துக்கு ஹிந்தியில் தவா. லேனே கே பாத், லேனே கே பாத் அப்படின்னா எடுத்த பிறகு, பாத் அப்படின்னா பிறகு, கொஞ்சம், கொஞ்சத்துக்கு ஹிந்தியில் தோடா. டீக் ஹே, டீக் ஹே அப்படின்னா பரவாயில்லைன்னு அர்த்தம். ஸோ நமக்கு யாருக்கிட்டையாவது மருந்து எடுத்த பிறகு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தவா லேனே கே பாத் தோடா டீக் ஹே அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்த கன்ஜெக்ஷன் வேர்ட் அதனால். அதனால், அதனால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா இஸ்லியே, இஸ்லியே. இதுக்கு எடுத்துக்காட்டு, நான் விளையாட போனேன் அதனால் காயம் ஏற்பட்டது. நான் விளையாட போனேன் அதனால் காயம் ஏற்பட்டு விட்டது. இதுக்கு ஹிந்தியில் நாம் எப்படி சொல்லலாம்னா மே கேல்னே கயா தா இஸ்லியே சோட் லக் கயா. மே கேல்னே கயா தா இஸ்லியே சோட் லக் கயா. மேனா நான்னு எல்லாருக்கும் தெரியும். விளையாட போனேன், விளையாட போனேன்னு சொல்கிறதுக்கு கேல்னே கயாத்தா. கேல்னே, கேல் அப்படின்னா விளையாட்டுன்னு அர்த்தம். அதனால், அதனால்னு சொல்கிறதுக்கு இஸ்லியே, இஸ்லியே. இதுதான் கன்ஜெக்ஷன் வேர்டு. அடுத்ததா காயம். காயம்னா பெருங்காயம் கிடையாது, நம்ம அடிபட்டு காயம் ஏற்படும்ல அந்த காயம். அதுக்கு ஹிந்தியில் சோட், ஏற்பட்டது அல்லது ஏற்பட்டு விட்டது. அதுக்கு எப்படி சொல்லணும்னா லக்கையா. ஸோ நான் விளையாட போனேன் அதனால் அடிபட்டுருச்சு அல்லது காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு யாருக்கிட்டையாவது நமக்கு சொல்லணும்னா மே கேல்னே கயாத்தா இஸ்லியே சோட் லகா. மே கேல்னே கயாத்தா இஸ்லியே சோட் லக்கையா அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற கன்ஜெக்ஷன் வேர்டு என்னன்னா இல்லையெனில். இல்லையெனில், இல்லையெனில் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நஹி தோ, நஹி தோ. இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாம். நான் சொல்வதை கேள், இல்லையெனில் கஷ்டப்படுவாய். நான் சொல்வதை கேள், கஷ்டப்படுவாய். இந்த ரெண்டுமே தனித்தனி வாக்கியங்கள். அந்த ரெண்டு வாக்கியங்களையும் முற்றுப்புள்ளி வைக்காம ஒரே வாக்கியமாக இணைக்கிறது தான் இல்லையெனில். ஸோ இல்லையெனில் ஒரு கன்ஜெக்ஷன் வார்த்தை. ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மேரே பாத் சுனோ நஹி தோ துமே கஷ்ட் ஹோகா. மேரே பாத் சுனோ நஹி தோ துமே கஷ்ட் ஹோகா. மேரே பாத் மீன்ஸ் நான் சொல்வதை, கேள், கேள்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சுனோ. இல்லையெனில், இல்லையெனில்னு சொல்லணும்னா நஹி தோ, நஹி தோ.
கஷ்டப்படுவாய், அதுக்கு கஷ்ட் ஹோகா. ஸோ நான் சொல்வதை கேள், இல்லையெனில் கஷ்டப்படுவாய் அப்படின்னு நமக்கு சொல்லணும்னா மேரே பாத் சுனோ நைத்தோ துமே கஷ்ட் ஹோகா அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்த கன்ஜெக்ஷன் வார்த்தை என்னன்னா ஏனென்றால். ஏனென்றால், ஏனென்றால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கியூங்கி. கியூங்கி. இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிளை பார்த்துடலாமா? நான் உள்ளே போக முடியவில்லை ஏனென்றால் பூட்டி இருந்தது அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா மே அந்தர் நகி ஜாசகா கியூங்கி தாலா லகா ஹுவா தா. மே அந்தர் நகி ஜாசகா கியூங்கி தாலா லகா ஹுவா தா. இதில் மே, மே அப்படின்னா நான், அது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உள்ளே, உள்ளேனா அந்தர், போக முடியவில்லை, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா நகி ஜாசகா. நகி ஜாசகா. ஏனென்றால், ஏனென்றால் தான் கன்ஜெக்ஷன் வேர்ட். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கியூங்கி. கியூங்கி. பூட்டி இருந்தது, பூட்டி இருந்ததுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தாலா லகா உவாத்தா. தாலா லகா உவாத்தா. தாலா, தாலா அப்படின்னா பூட்டுன்னு அர்த்தம். ஸோ தாலானா பூட்டு. சாவிக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சாபி. சாபி. ஸோ நான் உள்ளே போக முடியவில்லை ஏனென்றால் பூட்டி இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே அந்தர் நகி ஜாசகா கியூங்கி தாலா லகா ஹுவா தா அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்த கன்ஜெக்ஷன் வார்த்தை என்னன்னா முன்பு. முன்பு, பிஃபோர்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பஹலே. பஹலே. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா முன்பு எனக்கு வேலை இல்லை, முன்பு எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பஹலே முஜே கொய் நோக்ரி நைத்தா. பஹலே முஜே கொய் நோக்ரி நைத்தா அப்படின்னு சொல்லிக்கலாம். இதில் பகலே அப்படின்னா முன்பு, முஜே, முஜேனா எனக்குன்னு அர்த்தம். கொய் நோக்ரி, கொய் நோக்ரி அப்படின்னா வேலை, எந்த வேலையும் அப்படின்னு அர்த்தம். நைத்தா அப்படின்னா இல்லை. ஸோ முன்பு எனக்கு வேலை இல்லை அல்லது முன்பு எனக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு நாம் யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா பஹலே முஜே கொய் நோக்ரி நைத்தா, பஹலே முஜே கொய் நோக்ரி நைத்தா அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்ததாக என்ன வார்த்தை பார்க்க போகிறோன்னா இங்கிலீஷில் ஃபார்னு சொல்லுவோம்ல, அதுக்காக, இதுக்காக, அந்த காக அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹிந்தியில் கேலியே. கேலியே.
இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா நான் பணம் சம்பாதிப்பதற்காக வந்தேன். அந்த காக வருது பார்த்தீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மே பைசா கமானே கேலியே ஆயா. மே பைசா கமானே கேலியே ஆயா. நான், நான் அப்படின்னா மேன். பணம், பணத்துக்கு ஹிந்தியில் பைசா அல்லது ருப்பியா ரெண்டுமே சொல்லிக்கலாம். சம்பாதிப்பதற்காக அப்படின்னா கமானே கேலியே. கமானே கேலியே. சம்பாத்தியம் அதுக்கு ஹிந்தியில் கமானா. அந்த காக வருதுல அதுதான் கேலியே. ஸோ சம்பாதிப்பதற்காக அப்படின்னா கமான கேலியே அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக வந்தேன். வந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆயா. ஆயா. ஸோ நான் பணம் சம்பாதிப்பதற்காக வந்தேன் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா மே பைசா கமானே கேலியே ஆயா அல்லது மே ருப்பியா கமானே கேலியே ஆயா அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்த வார்த்தை வரை. இங்கிலீஷில் டில்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தக். தக். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா அவர் வரும் வரை நான் காத்திருந்தேன். அவர் வரும் வரை நான் காத்திருந்தேன். இந்த சென்டென்ஸுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஓ ஆனே தக் மே இந்தசார் கியா தா. வ ஆனே தக் மே இந்தசார் கியா தா அப்படின்னு சொல்லிக்கலாம். அவர், அவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஓ அல்லது வ ரெண்டுமே சொல்லலாம். வரும் வரை, வரும் வரை அதுக்கு ஹிந்தியில் ஆனே தக். ஆனே தக். இந்த தக் தான் கன்ஜெக்ஷன். நான், நான்னு சொல்கிறதுக்கு மெயின். காத்திருந்தேன், காத்திருந்தேன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் இந்தசார் கியா தா. இந்தசார் கியா தா. ஸோ அவர் வரும் வரை நான் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? ஓ ஆனே தக் மே இந்தசார் கியா தா அல்லது வா ஆனே தக் மே இந்தசார் கியா தா அப்படின்னு சொல்லிக்கலாம். லாஸ்ட்டாக நாம் பார்க்க போகிற கன்ஜெக்ஷன் வேர்டு என்னென்னா தவிர. இங்கிலீஷில் எக்ஸப்ட்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா அலாவா. அலாவா. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா உன்னை தவிர வேறு எல்லோரும் வந்தார்கள். உன்னை தவிர வேறு எல்லோரும் வந்தார்கள். இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா துமாரே அலாவா பாக்கி சப் ஆயா. துமாரே அலாவா பாக்கி சப் ஆயா. துமாரே உன்னை, தவிர அதுக்கு ஹிந்தியில் அலாவா. வேறு, வேறுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பாக்கி, எல்லோரும் சப், ஆயா அப்படின்னா வந்தார்கள். ஸோ உன்னை தவிர வேறு எல்லோரும் வந்தார்கள் அப்படின்னு யாருக்கிட்டையாவது நமக்கு சொல்லணும்னா துமாரே அலாவா பாக்கி சப் ஆயா அப்படின்னு சொல்லிக்கலாம்.
இவ்வளவு நேரமாக நாம் படித்த ஹிந்தி வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களை அடிக்கடி ரிவைஸ் பண்ணி பாருங்கள். அப்படி ரிவைஸ் பண்ணி பார்க்கறதுனால உங்களுக்கு ஈஸியாக ஹிந்தி கற்றுக்க முடியும். கவனமாக இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் நிறைய எடுத்துக்காட்டோட உங்களுக்கு ஈஸியாக படிக்கிறதுக்காக சொல்லி கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா ஏதாவது டவுட்ஸ் வந்தாலோ இல்லைனா ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.